சந்தோஷமான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. உன் ஆழ் மனதில் இருந்த வலிகளும் வேதனைகளும் அடியோடு நீங்க போகின்றது. உனக்கு வலியை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க தயாராகிவிட்டது. வாழ்க்கை என்றாலே போர்க்களம். வேண்டாம் இந்த வாழ்க்கை, இத்தனை துன்பங்களா, நான் எப்படிதான் வாழ்கின்றேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று புலம்பிய நாட்களெல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது. கஷ்ட காலத்தில் நீ அனுபவித்த அத்தனை அவமானங்களும் ஏமாற்றங்களும் இனிமேல் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் வராது. அந்த அளவிற்கு கஷ்டங்கள் எல்லாம் முடிவை சந்தித்து விட்டது. ஒரு சில விஷயத்தை தேர்ந்தெடுத்து வைத்திருந்தாய், இதுதான் நம் வாழ்விற்கு சரியான ஒரு முடிவாக இருக்கும் என்று ஒரு சில விஷயத்தில் ஒரு நல்ல முடிவை எடுத்து வைத்திருந்தாய். அந்த விஷயங்கள் கூட இப்பொழுது ஒரு தடுமாற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அதை முன்னோக்கி கொண்டு செல்லலாமா அல்லது நிறுத்தி விடலாமா என்ற தயக்கத்தோடே இருக்கின்றாய். சரியா தவறா என்ற குழப்பம் ஒரு பக்கம் உனக்குள் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. இனிமேல் உன் மனதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரு தெளிவை பெற்றுவிடும். இழப்புகள் உன்னை வலிமையாக்கி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். உணர்வுகள் உன்னை மனிதனாக்கி இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். இது நாள் வரை நடந்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்நாளில் நன்மையை மட்டும்தான் ஏற்படுத்தும். தொடர்கதையாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது. தனிமையை விரும்புகின்றாய். சில சமயங்களில் மனிதர்களை நம்பி ஏமாந்த நீ தனிமையை இப்பொழுது விரும்புகின்றாய். ஒரு சில நேரங்களில் தனிமை கூட உனக்கு ஆறுதலை கொடுக்கின்றது. தனிமையில் இருக்கும் நேரம் இறைவனோடு செயலிட்டால், இறைவனுக்கு வழிபாடு செய்தலையும் தியானம் செய்வதிலும் செலவிட்டால் அது மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியது. தனிமையை விரும்பும் நீ இறைவனை நாடு. இறைவனை நாடினால், இறைவனுடைய மந்திரத்தை சொன்னால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக அகன்றுவிடும். எந்த இடத்தில் துடிதுடித்து நீ நின்றாயோ அந்த இடத்தில் நான் மீண்டும் உனக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பேன். உன்னுடைய கதறல்கள் எதை நோக்கி இருந்தது என்று எனக்கு தெரியும். மனிதர்கள் சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் சதிகளை செய்ததால் இந்த நிலைக்கு இப்பொழுது ஆளாகி இருக்கின்றாய். ஆனால் அந்த சதிகளுக்கு பின்னால் பின்னப்பட்ட அத்தனை வலைகளும் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலையில்தான் நான் வைத்திருக்கின்றேன். இருளை அகற்றக்கூடிய தீபத்தை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்றி வைத்து விட்டேன். நீ பெருமைப்படக்கூடிய அளவிற்கு மாறிவிடுவாய். உன்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தானாக மாறும்.
உனக்குள் இருந்து வெளிச்சம் தானாக பிறக்கும். அழுகையின் இடையிலும் ஒரு அமைதியினுடைய குரல் கேட்டால் அது இந்த கணபதியினுடைய குரலாகத்தான் இருக்கக்கூடும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அருள் மிகவும் அதிகமாக இப்பொழுது வேலை செய்து கொண்டிருப்பதால் மிகுந்த நலனை உன் வாழ்க்கை காணக்கூடிய தகுதியை பெற்று விட்டது. பல நல்ல விஷயங்களை உனக்கு சொல்ல வேண்டும் என்று ஆவலோடு துடிப்போடு வந்தேன். சில அறிவுரைகளையும் இடையிடையே கூறியிருக்கின்றேன். காண முடியாத நம்பிக்கை இப்பொழுது நான் உன்னுள் பார்க்கின்றேன். என்றும் இல்லாத நம்பிக்கை இப்பொழுது உனக்குள் எழுந்து விட்டது. காற்றடித்தால் அணைந்துவிடும் தீபம் போல இருக்காமல் எப்பொழுதுமே அணையா விளக்காக உனக்குள் இருந்தால் அந்த நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். பிறரை நம்பும் நீ உன்னை நம்பினால் போதும், உன் வாழ்க்கையில் நீ விரைவாக முன்னேறி விடலாம். பிறரை நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். பிறருக்கு அன்பை செலுத்தி அந்த அன்பின் மூலமாக ஆசை வார்த்தைகளை காட்டி உன்னை இந்த நிலைக்கு அவதிக்கு உட்படுத்தியவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றார்களே, உன்னுடைய வலியை புரிந்து கொள்ளாமல் என்று நீ கவலைப்படுகின்றாய். அந்த கவலை உனக்கு வேண்டாம். காலமானது அவர்களுக்கு புகட்ட வேண்டிய பாடத்தை தானாக கற்பிக்கும். அதுவரை நீ உன்னுடைய வேலையில் கவனத்தை செலுத்து. உன்னுடைய கவனம் முழுவதும் உன் வாழ்க்கையின் மீது இருக்கட்டும், உன்னுடைய நலனின் மீது இருக்கட்டும். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் நீ உன் நலனில் அக்கறை கொள்ள யாரும் இல்லையே என்று சில நேரங்களில் வருந்துகின்றாய். பிறர் நலனில் அக்கறை கொள்பவர்களுடைய நலனை இறைவன் பாதுகாப்பான். உன் மீது எனக்கு மிகுந்த அக்கறையும் கவனிப்பும் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை உண்மை என்ன என்று உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். இனிமேல் நீ கண்ணீர் சிந்த மாட்டாய். உன்னுடைய மனம் எதற்காகவும் வலியை சந்திக்கப் போவது இல்லை. உன்னை நீயே புரிந்து கொண்டு விட்டாய். பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் தூக்கி போட்டு விடு. யார் புரிந்து கொண்டால் என்ன, புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன? இறைவனுக்கு உன்னை பற்றி, உன் குணங்களை பற்றி, உன் எண்ணத்தை பற்றி, உன் வாழ்க்கையை பற்றி நன்றாகவே புரிந்திருக்கின்றது. எல்லா புலன்களுக்கும் அப்பால் கணபதியினுடைய அருள் உன் வாழ்க்கையில் நிரம்பி வழிகின்றது. கடல் நீர் கூட மாறலாம், ஆனால் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை ஒரு பொழுதும் மாறாது. அந்த அளவிற்கு இப்பொழுது உன் நம்பிக்கை வலுப்பெற்று இருக்கின்றது. வெற்றிக்கான வாசல் நிச்சயம் திறக்கும். உன் வாழ்க்கை பலவிதமான இன்பங்களை நல்ல மாற்றத்தோடு காணும். இருள் விலகிவிட்டது. தீபத்தின் ஒளியை நான் ஏற்றி விட்டேன். வாழ்க்கை என்னும் தேர்வில் வெற்றியை பெற்று விட்டாய். இனி ஒரு கவலையும் வேண்டாம். கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். இந்த கடன் எப்படி வந்தது என்று யோசிக்கின்றாய். அது தீர்வதற்கான வழியை தேடுகின்றாய். ஆனால் இறைவனை நீ நினைத்தால் போதும், கடன் எல்லாம் மாயமாகிவிடும்.
எப்படி நடக்கும், எப்பொழுது நடக்கும் என்ற ஆராய்ச்சியே வேண்டாம். நொடி பொழுதில் அதிசயம் நடந்துவிடும். நீ நினைத்து பார்க்காத அதிசயமாக அது இருக்கும். உன்னுடைய அழுகைக்கான, உன்னுடைய கண்ணீருக்கான பதிலாக நான் கொடுக்கக்கூடிய பரிசு உன் வாழ்வை தேடி வரும். சிறப்பான நபர் வந்து உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய அளவிற்கு நன்மையை பயத்துவிட்டு செல்வார். அப்பொழுது தெரியும் கணபதி யார் மூலமாகவாவது வந்து உதவிகளை உடனுக்குடன் செய்து ஆச்சரியப்படுத்துவேன் என்று. இன்றைய நாள் ஆரம்பமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல நாளாக, நல்ல நேரமாக. இனிமேல் உன்னுடைய செயல்கள் அனைத்தும் என்னுடைய நிழலின் பேரில் தான் இருக்கும். தனிமையில் நீ பட்ட அவதைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி குடும்பத்தோடு, நண்பர்களோடு, உறவுகளோடு, நீ சுற்றத்தாரோடு மகிழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையை கொண்டாடி வாழ்வாய். கணபதியினுடைய அருள் ஆசிகள் இன்றைய தினம் பரிபூரணமாக உனக்கு கிடைத்து விட்டதால் எல்லா நன்மைகளும் இனி உனக்கு விரைந்து கிடைக்கும். உன்னுடைய பார்வையில் ஒரு தெளிவு வந்து விட்டது. வேரோடு நான் உன்னுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் மேலும் மேலும் உயர வழிகாட்டுவேன். சொந்தம் எதுவும் இல்லை என்று எல்லாம் கவலைப்படாதே. அனைத்து உறவாக நானே இருந்து நல்வழியை காட்டுவேன். சக்தியாக உனக்குள் இருந்து வெளிப்பட்டு வலிமையை உருவாக்குவேன். உன்னுடைய நினைவில் இருந்து நன்மையை புரிவேன். நல்லது நடக்கும்.